ஓகே, வணக்கம் மாணவர்களே. இப்போ இந்திய அரசியலமைப்பு பாலிட்டி சிலபஸ் வைஸ் டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக பார்த்தது இந்திய அரசியலமைப்பு. அதில் அஞ்சாவது பார்ட் நம்ம அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 4 பார்ட்ஸ் வந்து முடிச்சிட்டோம். அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், ஒரு ஒன்ஸ் ரீகால் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முடிச்சது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அரசியலமைப்பு உருவாக்கம், நம்மளுடைய அரசியலமைப்பு எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அரசியலமைப்பு பெறப்பட்ட மூலங்கள், நம்முடைய அரசியலமைப்பு கிட்டத்தட்ட ஒரு 60 நாடுகளை பரிசீலனை செஞ்சோம் அப்படின்னு பார்த்தோம். ஒரு 10 நாடுகள் ப்ளஸ் 1935 அரசு சட்டத்திலேருந்து எடுத்தோம். இதெல்லாம் வந்து ரெண்டாவது பார்ட்டில் பார்த்தோம். மூணாவது பார்த்துட்டிங்கன்னா 12 அட்டவணைகள். தொடக்கத்தில் 8 அட்டவணை இருந்துச்சு, தற்போது 12 அட்டவணைகள் இருக்குது. அதை பற்றி பார்த்ததை மூணாவது பார்ட். நாலாவது பார்ட் பார்த்தீங்கன்னா 25 பகுதிகள். தொடக்கத்தில் 22 பகுதி இருந்துச்சு, தற்பொழுது 25 பகுதிகள் இருக்குது. இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தது தான் நாலாவது பார்ட். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 1.5 அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகே மாணவர்களே, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பு. நான் நடத்தக்கூடிய இந்த PDF ஓகேங்களா, உங்களுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் தெளிவாக வந்து படிச்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு புரிதலோடு பாருங்கள். முதல்ல வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா PDF download பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா இதில் நாங்கள் கொடுக்கக்கூடிய எக்ஸ்பிளனேஷன்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கூட கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் புரிஞ்சு படிங்க, ஓகேங்களா. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து புரிதல் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். எப்படி வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணுறது, ஓகேங்களா, எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை பண்ணியிருக்காங்க, இதை பற்றி ஒரு பேசிக் ப்ளஸ் வந்து நீங்கள் எப்படி இதை படித்தா ஈஸியாக படிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்கோம். ஆனால் இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துக்குன்னு பர்டிகுலர் ஷார்ட்கட்ஸோட உங்களுக்கு வரும், ஓகேங்களா. அடுத்த வீடியோ முழுக்க முழுக்க ஷார்ட்கட்ஸோட வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க புரிதலுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்ன சார்னு பார்த்துட்டிங்கன்னா பகுதி 20, ஓகேங்களா. அதே மாதிரி ஆர்டிகல் பார்த்துட்டிங்கன்னா 368. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஆர்டிகல் கூட உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்பேன் இல்லையா? என்ன சொல்லி கொடுத்தேன்? ஒரு ஸ்டூடெண்ட் என்ன செய்யறாரு, ஒரு சார் சொல்றாரு, 3 6 பேருக்குப்பா எவ்வளோப்பா வருது சார்? 3 6 8 சார். 3 6 8 3 6 18, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து என்ன செய்யறது, அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி சொல்லக்கூடிய பகுதி 20, விதி 368. இப்போ இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படிங்கிற கான்செப்ட் எந்த நாட்டிலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா நாட்டிலேருந்து எடுக்கிறோம், ஓகேங்களா. தென்னாப்பிரிக்கா நாட்டிலேருந்து அந்த கான்செப்ட் எடுக்கிறோம். தென்னாப்பிரிக்காலேருந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் எடுக்கிறோம். ஒன்று இந்த அரசியலமைப்பு திருத்தம், இன்னொன்று ராஜ்யசபா தேர்தல் முறை. ராஜ்யசபாவோட தேர்தல் முறை வந்து தென்னாப்பிரிக்கா நாட்டிலேருந்து எடுக்கக்கூடியது. அடுத்து இந்த அரசியலமைப்பு திருத்தம்னு சொல்றீங்க, யாரு சார் திருத்தலாம்? நாடாளுமன்றம் திருத்தலாமா? ஓகேங்களா. சட்டமன்றங்கள் நினைச்சா திருத்தலாமா? உச்ச நீதிமன்றம் திருத்தலாமா? உயர் நீதிமன்றம் திருத்தலாமா? அப்படின்னா அரசியலமைப்பு திருத்தும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எது? பாராளுமன்றம். யார் சொல்றது? நம்முடைய அரசியலமைப்பே சொல்லுது. பாராளுமன்றம் நினைத்தால் நம்முடைய அரசியலமைப்பை வந்து திருத்தலாம். சரி, இப்ப பாராளுமன்றம் நினைச்சா திருத்தலாம், எல்லாத்தையும் திருத்திடலாமான்னு கேட்டால் அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு 1973 கேசவானந்த பாரதி வழக்குல ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. நீங்க திருத்துங்க, ஆனா என்ன செய்யக்கூடாது, நம்மளோட அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்பு மாறிட்டு திருத்தக்கூடாது, மாறக்கூடாது. நீங்கள் திருத்தும் போது அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்பு அப்படிங்கிறது மாறாமல் திருத்த வேண்டும். அது என்ன சார் அடிப்படை கட்டமைப்பு? பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்திய அரசியலமைப்பு பாராளுமன்றம் நினைச்சா திருத்தலாம். ஓகேங்களா? இப்போ இந்திய பாராளுமன்றம் நினைச்சா திருத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு. ஓகேங்களா? இந்தியா வந்து என்னது, ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்குது. இப்போ பாராளுமன்றம் நினைச்சிருச்சு. பாராளுமன்றம் நினச்சிட்டு இந்தியா வந்து ஒரு இந்து நாடாகவோ ஒரு கிறிஸ்டின் நாடாகவோ ஒரு முஸ்லீம் நாடாகவோ மாற்றலாம்னு நினச்சி திருத்தலாமா? திருத்த முடியுமான்னு கேட்டால் திருத்த முடியாது. ஏன்னா இந்தியாவோட அடிப்படை கட்டமைப்பு, இந்தியாங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு. நீங்கள் அதை போய் என்ன செய்ய முடியாது, மாற்றி திருத்த முடியாது. அப்படி திருத்துனீங்கன்னா அதை செல்லாதுன்னு உச்ச நீதிமன்றம் அறிவிச்சிடும். இப்படி நமக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த ஒரு அடிப்படை கட்டமைப்பு மாறாம தான் நம்ம என்ன செய்யணும், திருத்தணும். இதுதான் வந்து நம்மளோட உச்சநீதிமன்றம் வந்து 1973 கேசவானந்த பாரதி வழக்கில் வந்து தீர்ப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால திருத்தலாம். ஆனால் வந்து எப்படி திருத்தணும், அடிப்படை கட்டமைப்பை மாறாமல் வந்து திருத்தணும். சரி சார், நம்முடைய அரசியலமைப்பு எப்படிப்பட்டதாக இருக்குது? ஈஸியாக திருத்தலாமா, திருத்த முடியாதா அப்படின்னு பார்த்தா நம்முடைய அரசியலமைப்பு பார்த்துட்டிங்கன்னா நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்டதாக இருக்குது. அது என்ன சார் நெகிழும் அப்படின்னா? நெகிழும் அப்படின்னா வளைஞ்சு கொடுக்கறது, ஈஸியாக திருத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா யூகே, ஓகேங்களா, இங்கிலாந்தோட அரசியலமைப்பு பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக திருத்துற வகையில் இருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவோட அரசியலமைப்பு USA பார்த்துட்டிங்கன்னா திருத்த முடியாது, நெகிழா தன்மை கொண்டதாக இருக்குது. ஆனால் நம்முடைய அரசியலமைப்பு எப்படி இருக்குது? நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்டதாக இருக்குது. சிலதை திருத்தலாம், சிலதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு திருத்துற மாதிரி இருக்குது. சிலது நெகிழும் ஈஸியாக வளைஞ்சு கொடுக்குது, சிலது வளைஞ்சு கொடுக்க மாட்டேங்குது. அதனால தான் நம்முடைய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை உடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சார், முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எப்போது மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா 1951. நம்முடைய அரசியலமைப்பு 1950 ஜனவரி 26 அன்னைக்கு நடைமுறைக்கு வருது. அன்னைக்கு நடைமுறைக்கு வந்த அடுத்த வருஷமே நம்ம முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்றோம். எதுக்காக பண்றோம்? 9வது அட்டவணை என்ன செய்யறோம், சேர்க்கிறோம். சில சட்டங்களை அதுக்குள்ள கொண்டு வைக்கிறோம். ஓகேங்களா? தொடக்கத்துல 13 சட்டங்கள் இருந்துச்சு, இப்போ 282 சட்டங்கள் வரையும் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கிறோம். நம்முடைய 69% இடஒதுக்கீடு கூட எங்கே தான் இருக்கு? 9வது அட்டவணையில தான் இருக்குது. இதுதான் வந்து அரசியலமைப்பு திருத்தம் பற்றின ஒரு பேசிக்ஸ். என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் அதை பற்றி சொல்லக்கூடிய பகுதி 20, விதி 368. யார் சார் திருத்தலாம்? பாராளுமன்றம் நினைச்சா திருத்தலாம். எப்படி திருத்தணும்? நம்மளோட அடிப்படை கட்டமைப்பு மாறாத வகையில திருத்தணும். ஓகேங்களா? நம்மளோட அரசியலமைப்பு எப்படி இருக்கு? நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்டதாக இருக்கு. முதல் முதல்ல அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செஞ்சது எந்த ஆண்டு? 1951. ஓகே, இப்போ உங்களுக்கு பள்ளி புத்தகத்தில், அதாவது 12ஆம் வகுப்பு பள்ளி புத்தகத்தில் வந்து ஒரு 104 சட்ட திருத்தங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த 104 சட்ட திருத்தங்களுமே மனப்பாடம் பண்ணணுமான்னு கேட்டால் 104மே மனப்பாடம் பண்ண வேண்டியது இல்லை. ஆனால் ஒரு சிலது கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். இப்போ நீங்கள் நான் வந்து என்னென்ன மனப்பாடம் பண்ணணுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு இந்த ரவுண்ட் போட்டு காமிச்சிட்டேன். இந்த பிடிஎஃபே உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதெல்லாம் மனப்பாடம் பண்ணணுமோ இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நான் எதெல்லாம் ரவுண்ட் போட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கேனோ அதெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சிடணும், கண்டிப்பாக என்ன செஞ்சிடணும், மனப்பாடம் பண்ணிடணும். இந்த 1வது சட்ட திருத்தம், 7வது சட்ட திருத்தம், 9வது சட்ட திருத்தம், இது மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், மனப்பாடம் பண்ணணும். ஸோ இதை மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஈஸியாக ஷார்ட்கட் அடுத்த வீடியோ கொடுக்குறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து படிச்சிடலாம். எப்படி சார்னா, அந்த சட்ட திருத்தத்தை வந்து ஒரு 4 பார்ட்டாக வந்து பிரிச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டில். ஓகேங்களா? என்னென்னு அப்படின்னா, ஃபஸ்ட்டு அட்டவணைகள் இணைக்கப்பட்டதன் தொடர்பாக ஒரு 4 சட்ட திருத்தங்கள் இருக்குது, அதை முதல்ல மனப்பாடம் பண்ணிடுங்க. அடுத்து பகுதிகள் இணைக்கப்பட்டதன் தொடர்பாக வந்து உங்களுக்கு ஒரு சில சட்ட திருத்தங்கள் இருக்குது, அதையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிடுங்க. அடுத்து அலுவலக மொழிகள் இணைக்கப்பட்டதன் தொடர்பாக ஒரு சில சட்ட திருத்தம் இருக்குது. அடுத்து மாநிலங்கள் இணைக்கப்பட்டது தொடர்பாக சில சட்ட திருத்தங்கள் இருக்குது. ஏன் சார் இதை வந்து நம்ம வந்து ஜோடி ஜோடி இந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னா, அப்போதான் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் படிக்க முடியும். ஒரு அட்டவணைனா 4 அட்டவணை இருக்குது, எந்தெந்த வருஷம் எந்தெந்த அட்டவணை, இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ வந்து இதை வந்து நான் ஈஸியாக உங்களுக்கு சொல்லிட்டேன், அதை பின்னாடி ஷார்ட்கட்டோட கூட உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 1வது சட்ட திருத்தம் பண்ணி நம்ம 9வது அட்டவணை இணைக்கிறோம். எந்த வருஷம்? 1951. அடுத்து 52வது சட்ட திருத்தம் 2 10 பெருக்குனா 10வது அட்டவணை 1985வது வருஷம். அடுத்து 73வது சட்ட திருத்தம் 1992 11வது அட்டவணை சேர்க்கிறோம். 74வது சட்ட திருத்தம் 1992 12வது அட்டவணை சேர்க்கிறோம். ஃபர்ஸ்ட் இந்த அட்டவணை ஃபுல்லாக படிச்சிடணும். முதல்ல அட்டவணை எந்த சட்ட திருத்தத்தில் இணைக்கப்பட்டது, எந்த வருஷம் இணைக்கப்பட்டது, இதை முதல்ல நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிடணும். ஓகேங்களா? 1வது சட்ட திருத்தம் 1951 9வது அட்டவணை சேர்க்கிறோம். அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா 52வது சட்ட திருத்தம் 1985 10வது அட்டவணை சேர்க்கிறோம். அடுத்து 73வது சட்ட திருத்தம் 1992 11வது அட்டவணை சேர்க்கிறோம். அடுத்து 74வது சட்ட திருத்தம் 1992 12வது அட்டவணை சேர்க்கிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பள்ளி புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக இருக்கும். ஓகேங்களா? 1க்கு அப்புறம் 52வது இடத்துல போய் கிடக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன செய்ய முடியாது, சேர்த்து வச்சு படிக்க முடியாது, குழம்பிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி படிக்கும் போது நீங்கள் ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து அதே மாதிரி பகுதி தொடர்பாக ஒரு 4 சட்ட திருத்தங்கள். இதில் வந்து 42வது சட்ட திருத்தத்தில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 4A 14A இது ரெண்டுமே எப்படின்னா 42வது சட்ட திருத்தம் 1976. ஓகேங்களா? அடுத்து 74வது சட்ட திருத்தம் 9A. ஓகேங்களா? இந்த 74வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது 1992 12வது அட்டவணையை சேர்த்திருப்போம். இந்த 12வது அட்டவணை அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னா நகராட்சியை பற்றி சொல்லக்கூடியது. இந்த 9A அப்படிங்கிறது நகராட்சியை பற்றி சொல்லக்கூடியதுதான். 97வது சட்ட திருத்தம் 2011 பகுதி 9B வந்து சேர்த்திருப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உங்கள் மைண்டை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா தயார்படுத்திக்கணும். 4 அட்டவணை 4 பகுதி. ஓகேங்களா? இப்போ 9வது அட்டவணை அப்படின்னா 1951வது வருஷம். ஓகேங்களா? 1வது சட்ட திருத்தம் இப்படி கொண்டு வந்துடணும். 10வது அட்டவணை 52வது சட்ட திருத்தம் 1985, 11வது அட்டவணை 73வது சட்ட திருத்தம் 1992, 12வது அட்டவணை 74வது சட்ட திருத்தம் 1992. அப்போ அட்டவணையை பற்றி நான் தெளிவாக இருக்கேன். அடுத்து என்ன செய்யணும்? பகுதி வந்து நம்ம 4 பகுதிகளை புதுசாக சேர்க்குறோம். என்னது? 4A 14A 9A 9B. இதில் 4A 4B இது ரெண்டுமே வந்து 42வது சட்ட திருத்தம் 1976, 9A அப்படிங்கிறது 73வது சட்ட திருத்தம் 1992, அடுத்து 9B அப்படிங்கிறது 97வது சட்ட திருத்தம் 2011. ஃபஸ்ட்டு நீங்கள் இது ரெண்டுமே என்ன செய்யணும், ஒரு தெளிவாக படித்து வச்சுக்கணும். இந்த அட்டவணை பகுதி இணைக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் அடுத்தடுத்து படிக்கிறதுக்கு வந்து குழப்பம் இல்லாமல் இருக்கும்.
அட்டவணை சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டின் வந்துருச்சா ஈஸியாக என்ன செய்யலாம், படிக்கலாம். இப்போ அடுத்து அலுவலக மொழிகள் வந்து இணைச்சிருப்போம். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், எந்த சட்ட திருத்தத்தில் எந்த அலுவலக மொழியை இணைச்சாங்க அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு பள்ளி புத்தகத்தில் வந்து கொஞ்சம் இப்போ 21ஆவது சட்ட திருத்தம் படிச்சுட்டு அடுத்து ஒரு 50 சட்ட திருத்தம் கழித்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு குழப்பம். இப்போனா நீங்கள் ஒரு ஜோடியாக படித்து வச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ 15வது மொழியாக சிந்தி மொழி 21ஆவது சட்ட திருத்தம் 1967 வந்து சேர்க்குறோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 71ஆவது சட்ட திருத்தம் 1992. இதில் வந்து ஒரு 3 மொழியை சேர்க்கிறோம். கனி, மணி, நேபாளி அப்படின்னு சொல்லுவோம். கனி, மணி, பாலி அப்படின்னு சொல்லுவோம். கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி அப்படின்னு. அடுத்து 92வது சட்ட திருத்தம் 2003 போடா, டோக்கிரி, மைதிலி, சந்தாலி இந்த மாதிரி என்ன செய்யறோம், ஒரு 4 மொழிகளை சேர்க்கிறோம். இதுக்கு பின்னாடி ஷார்ட்கட் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு புரிதல் வந்துக்கணும், எப்படி எந்தெந்த சட்ட திருத்தத்தில் எந்தெந்த மொழிகளை சேர்க்கிறோம். அப்போ 21ஆவது சட்ட திருத்தம் 1967 சிந்தி மொழி சேர்க்கிறோம். 71ஆவது சட்ட திருத்தம் 1992 ஒரு 3 மொழி கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி சேர்க்கிறோம். 92வது சட்ட திருத்தம் 2003 போடா, டோக்கிரி, மைதிலி, சந்தாலி அப்படிங்கிற மொழியை சேர்க்கிறோம். அது மாதிரி இன்னொரு சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க இந்த 8வது அட்டவணை தொடர்பாக. என்ன அப்படின்னா 96வது சட்ட திருத்தம் 2011 ஒடியா அப்படிங்கிற மொழியை பேரை மாற்றி ஒரியா அப்படின்னு அழைச்சிருப்பாங்க. தொடக்கத்தில் ஒடியான்னு இருக்கும். ஓகேங்களா? 96வது சட்ட திருத்தம் பண்ணி 2011 ஒரியா அப்படின்னு மாற்றிருப்பாங்க. இது வந்து அலுவலக மொழிகள் தொடர்பான சட்ட திருத்தங்கள். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், அட்டவணை தொடர்பாக படிச்சிடணும். அடுத்து பகுதி, அடுத்து அலுவலக மொழிகள் தொடர்பாக, அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாநிலங்கள் இணைக்கப்பட்டது தொடர்பாக, இந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் இதை இணைச்சிருப்பாங்க. இப்போ புதுச்சேரி இணைஞ்சது, டையூ டாமன் இணைந்தது, கோவா இணைந்தது, இந்த மாதிரி ஒரு சில சட்ட திருத்தங்கள் இருக்கு. இதையே நீங்கள் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா சேர்த்து வச்சு படிச்சிடணும். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா 10வது சட்ட திருத்தம் 1961 தத்ரா மற்றும் தத்ரா நகர் ஹாவேலி இணைக்கப்பட்டது. ஓகேங்களா? 10வது சட்ட திருத்தத்தில் இணைச்சிருப்போம். இதுக்கு வந்து நான் ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க இப்படி தான் இருக்குது அப்படின்னு. 12வது சட்ட திருத்தம் 1962 கோவா, டாமன் மற்றும் டையூ இணைக்கப்பட்டது. 13வது சட்ட திருத்தம் 1962 நாகாலாந்துக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. 14வது சட்ட திருத்தம் 1962 புதுச்சேரி இணைந்தது. ஓகேங்களா? இந்திய யூனியனில் புதுச்சேரி இணைந்தது. 36வது சட்டம் 1975 சிக்கிமுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. 69வது சட்ட திருத்தம் 1991 டெல்லிக்கு தலைநகர் சிறப்பு அந்தஸ்து வந்து கொடுக்கப்பட்டது. அப்போ இதெல்லாம் வந்து என்னன்னு சேர்த்துட்டீங்கன்னா அந்த மாநிலங்கள் தொடர்பான, மாநிலம் யூனியன் பிரதேசம் தொடர்பான சட்ட திருத்தம். நீங்கள் சட்ட திருத்தம் படிக்க வரும்போது இந்த 4 பகுதிகளையும் நீங்கள் தெளிவாக படித்து குழப்பம் இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா, இந்த 4 பகுதிகளையும் நீங்கள் தெளிவாக படித்து குழப்பம் இல்லாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா மற்ற பகுதிகளை நீங்கள் ஈஸியாக படிச்சிடலாம். ஒன்று இந்த அட்டவணை, 4 அட்டவணைகள், எந்த சட்ட திருத்தம் எந்த வருஷம், அடுத்து 4 பகுதி எந்த சட்ட திருத்தம் எந்த வருஷம், அடுத்து இந்த அலுவலக மொழிகள். ஓகேங்களா? இந்த அது எப்பெல்லாம் இணைச்சாங்க. அடுத்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மாநில யூனியன் பிரதேசம் இணைந்தது. இதுதான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கக்கூடியது. மற்றெல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ வந்து 42வது சட்ட திருத்தம் 44வது சட்ட திருத்தம், அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட் வந்து இந்த 4 பகுதிகளையுமே உங்கள் பிரிச்சுக்கணும். உங்கள் மூளையை வந்து 4ஆக பிரித்து ஃபஸ்ட்டு வந்து அட்டவணையை வச்சுக்கோங்க, அடுத்து பகுதி, அடுத்து வந்து அலுவலக மொழிகள், அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம். இது மாதிரி நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து முக்கியமானது, இதுக்கு மட்டும் நான் உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், முதல்ல மேலே இருக்கிறத படிச்சிடணும். முதல்ல மேலே 4 இது கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த 4ஐயும் படிச்சிடணும். அதுக்கப்புறம் கீழே வந்து நாங்கள் கொடுத்துருக்க அந்த பிடிஎஃப்ல என்ன செய்யணும் அப்படின்னா மார்க் பண்ணியிருக்கிறத மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. மற்றதை ஜஸ்ட் ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க, போதுமானது. ஓகேங்களா? ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு எதெல்லாம் சார் படிக்கணும் அப்படின்னா முக்கியமான சட்ட திருத்தங்கள். இதெல்லாம் எக்ஸாமில் கேட்கப்பட்டது. மேக்ஸிமம் இதில் நான் மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. டேரெக்டாக பொறுத்துக்கொலையோ ஒரு கூற்று காரணத்துலையோ ஏதோ ஒரு வகையில் இன்டெரக்டாக இந்த சட்ட திருத்தங்களை மென்ஷன் ஆகிருக்கு. அதை தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? சரி, அதில் ஃபஸ்ட்டு சட்ட திருத்தம் வந்து 1வது சட்ட திருத்தம் 1951. இது எப்போ சார், இது எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பதற்காக 9வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? இது வந்து 1வது சட்ட திருத்தம். அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இது நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், இது ஆல்ரெடி படிச்சிருப்போம். 1வது சட்ட திருத்தங்கிறது அட்டவணை தொடர்பாக வரக்கூடியது. நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பதற்காக 9வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. அடுத்து முக்கியமானது பார்த்துட்டிங்கன்னா 7வது சட்ட திருத்தம். 7வது சட்ட திருத்தத்துல வந்து ஒரு பாயிண்ட் நீங்கள் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நான் பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். மாநில மறுசீரமைப்பு, இது 7வது சட்ட திருத்தம் தான். இதில் இன்னொன்று சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா 2 மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு ஆளுநர் இருக்கலாம். அதே மாதிரி 2 மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம். இந்த கான்செப்டை எங்கேருந்து சார் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஏழாவது சட்ட திருத்தத்துல தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ 7வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஷார்ட்கட்டாக நீங்கள் 5, 6, 7 ஞாபகம் வச்சிடலாம். இதில் முக்கியமான இந்த கான்செப்ட் தான் மாநில மறுசீரமைப்பு சட்டம், மொழி வாரியாக மாநிலங்கள், இதுக்கப்புறம் தான் மாற்றுவாங்க. முக்கியமானது இதில் கொடுக்கலான எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஒரு தடவை. 2 மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு ஆளுநர் இருக்கலாம், அது மாதிரி 2 மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டை சொன்னது எதுனா அந்த 7வது சட்ட திருத்தம் தான். ஓகேங்களா? அடுத்து 9வது சட்ட திருத்தம். 9வது சட்ட திருத்தம் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்முடைய பெருபரி அப்படிங்கிற மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியை பாகிஸ்தானுக்கு வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அது வந்து அதை பற்றி சொன்னது வந்து 9வது சட்ட திருத்தம். 10வது சட்ட திருத்தம் பார்த்துட்டோம் அப்படின்னா தத்ரா மற்றும் நகர் ஹவேலி இணைக்கப்பட்டது. நம்மளோட இந்திய யூனியன்ல இந்த யூனியன் பிரதேசம் வந்து இணைக்கப்பட்டது. இது வந்து 10வது சட்ட திருத்தம். இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேயே பார்த்துட்டோம். எதில் பார்த்துட்டோம்? மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா 12வது சட்ட திருத்தம், டாமன் மற்றும் கோவா டாமன் டையூ இணைந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா 13வது சட்ட திருத்தம், நாகாலாந்திற்கு மாநில அந்தஸ்து வழங்கியதோடு அதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்தன. 14வது சட்ட திருத்தம் வந்து 1962 இந்திய ஒன்றியத்தில் புதுச்சேரி இணைந்தது. அடுத்து முக்கியமானது 15வது சட்ட திருத்தம் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது வந்து 60லேருந்து 62 மாறுனுச்சு. இது எந்த சட்ட திருத்தம் சார் அப்படின்னா 15வது சட்ட திருத்தம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 21வது சட்ட திருத்தம் 1967 8வது அட்டவணையில் சிந்தியை 15வது மொழியாக சேர்க்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் நம்ம 4 கான்செப்ட்ல ஒரு கான்செப்டாக இருக்குது. அலுவலக மொழி தனியாக படிச்சுக்க சொன்னேன், மாநில யூனியன் பிரதேசம், அட்டவணை பகுதி. இதில் நீங்கள் வந்து என்ன செய்யணும், இந்த 21வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வந்துடும். அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 24வது சட்ட திருத்தம் என்ன சொல்லியிருக்காங்க, 1971 அடிப்படை உரிமைகள் உட்பட அரசமைப்பின் எந்த ஒரு பகுதியையும் திருத்தி நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது. அரசமைப்பு திருத்த சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் கொடுப்பதை குடியரசுத் தலைவரிடம் கட்டாயமாக்கியது. அது என்ன அப்படின்னா நாடாளுமன்றத்துக்கு அரசியலமைப்பு திருத்தக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத மேலும் வலுப்படுத்துனுச்சு. இப்போ வந்து ஒரு பாராளுமன்றம், ஒரு லோக்சபாவில், ஒரு லோக்சபா ராஜ்யசபாலெல்லாம் என்ன செஞ்சுட்டோம், தீர்மானத்தை நிறைவேற்றிட்டோம். குடியரசுத் தலைவர் என்ன செய்யணும், சைன் பண்ணணும், அதுக்கு அனுப்பி வைக்கிறோம். குடியரசுத் தலைவர் வந்து இந்த ஒரு அரசியலமைப்பு திருத்த மசோதாவை வந்து மறுக்கலாமான்னு கேட்டால் மறுக்க முடியாது, கம்பல்சரி சைன் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அதை வந்து சொன்னது எது அப்படின்னா 24வது சட்ட திருத்தம் 1971. அடுத்து 26வது சட்ட திருத்தம் 1971 சுதேச அரசுகளின் முன்னாள் ஆட்சியாளர்களின் தனி சிறப்பு மற்றும் சலுகைகள் அகற்றப்பட்டன. அதாவது மன்னர் மானியம் வந்து நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்ல கொண்டு வந்திருப்பாங்க 1971. 27வது சட்ட திருத்தம் சில ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளின் நிர்வாகிகளுக்கு அவசர சட்டம் பிரசுரிப்பதற்காக அதிகாரம் அளித்தனர். இது வந்து ஒரு தடவை பொருத்துகளை கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? பொருத்துக்களை கேட்கல, சரியான இணையில கேட்டுட்டு இந்த 27வது சட்ட திருத்தத்துக்கு தவறானது ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஈஸியான கொஸ்டின் ஈஸி தான். சரியான விடைன்னு சரியான இணைன்னு கேட்டு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா 10வது அட்டவணை. ஓகேங்களா? சரி, 42வது சட்ட திருத்தம் வந்து நமக்கு வந்து குட்டி அரசியலமைப்பு, இதுதான் சரியான இணை. மற்ற மூணுமே இந்த 27வது கொடுத்துருந்தாங்க. அதனால வந்து இதை நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா 31வது சட்ட திருத்தம், இது ரொம்ப முக்கியமானது. 1972 மக்களவையின் எண்ணிக்கை வந்து 525லேருந்து 545ஆக அதிகரித்தது என்னதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 31வது சட்ட திருத்தம் 1972. நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 35வது சட்ட திருத்தம் 1974 சிக்கிம்க்கு வந்து ஒரு இணை மாநில அந்தஸ்து கொடுத்துருப்போம். ஆனால் அடுத்த சட்ட திருத்தத்திலேயே என்ன செஞ்சிருப்போம், ஒரு மாநில அந்தஸ்து கொடுத்துருவோம். அதனால வந்து இது தெரிஞ்சுக்கோங்க. சிக்கிமோட இணை மாநில அந்தஸ்து அப்படின்னா 35வது சட்ட திருத்தம். அதே வந்து மாநில அந்தஸ்து இதில் கொடுப்போம் அப்படின்னா 36வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? கண்டிப்பாக படிச்சிருக்கேன். ஏன்னா இது எல்லா எக்ஸாம்லையுமே மேக்ஸிமம் கேட்டிருக்காங்க. அதனால தான் இத்தனை இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன். 42வது சட்ட திருத்தம் 1976. இந்த குறு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரையின் பேரில் நமக்கு எது அனுப்பிச்சிருப்பாங்க அப்படின்னா நமக்கு அடிப்படை கடமை வந்து அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது இந்த சட்ட திருத்தத்தில் தான். அதே மாதிரி முகவரியில் வந்து 3 வார்த்தை சேர்க்கிறோம், மதசார்பற்ற, ஒருமைப்பாடு, சமதர்ம. ஓகேங்களா? அடுத்து குடிமக்களுக்கான அடிப்படை கடமையை சேர்த்தது. அமைச்சரவையின் ஆலோசனை முடிவுகள் மூலம் குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தும் வழிவகை செய்தது. 3 புதிய உறுப்புகள், அது 32A சேர்த்திருப்போம், 43A வந்து சேர்த்திருப்போம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மாநில பட்டியலேருந்து 5 துறைகளை நீக்கி கொண்டு எங்கேயும் செஞ்சிருப்போம், பொதுப்பட்டியலில் வச்சிருப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எதில் செஞ்சது அப்படின்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் செஞ்சது. ஓகேங்களா? அதே மாதிரி நாட்டில் ஏதாவது ஒரு பகுதியில் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிலவினால் அப்பகுதிக்கு ஆயுதப்படையை அனுப்பி சட்டம் மற்றும் ஒழுங்கினை நிலைநாட்டவும் அதிகாரம் அளித்தது எது? 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து 44வது திருத்த சட்டம் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சொத்துரிமை அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கி ஆர்டிகல் 307 போய் சாதாரண சட்ட உரிமையாக மாற்றிட்டோம். ஓகேங்களா? அதே மாதிரி குடியரசுத் தலைவருக்கு மறுசீராய்விற்கு அமைச்சரவையின் ஆலோசனை திருப்பி வைக்க அதிகாரம் அளித்தது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா 44வது சட்ட திருத்தம். இதை வந்து நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா 52வது சட்ட திருத்தம் ரொம்ப முக்கியமானது. 10வது அட்டவணை கட்சி தாவல் தடை சட்டம் இணைச்சதுன்னு சொன்னோம் இல்லையா, இது வந்து 52வது சட்ட திருத்தம். அடுத்து 56வது சட்ட திருத்தம் கோவா, அது குறைந்தது 30 உறுப்பினர்களை கொண்டு கோவா சட்டமன்றத்தின் வலிமையை நிர்ணயம் செய்யப்பட்டது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு தடவை சரியான இணையில கேட்டு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து 42வது சட்ட திருத்தம் தான். ஆனால் 56வது சட்ட திருத்தம்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, அதனால இதையும் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 61வது சட்ட திருத்தம் 1989 மக்களவை மற்றும் மாநில சட்டசபை தேர்தலுக்கு வாக்களிக்கும் வயது வரம்பு 21லேருந்து 18ஆக குறைச்சது. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? 61வது சட்ட திருத்தம் 1989. நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 69வது சட்ட திருத்தம் 1991. இதுவும் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. டெல்லிக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய சட்ட திருத்தம் எதுன்னு கேட்டாங்க. 69வது சட்ட திருத்தம் டெல்லியை தேசிய தலைநகர் பகுதியாக வடிவமைத்ததன் மூலம் தில்லி ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிக்கு சிறப்பிடம் வழங்கப்பட்டது. அடுத்து 71வது சட்ட திருத்தம் 8வது அட்டவணையில வந்து கொங்கணி, மணிப்பூரி மற்றும் நேபாளி இந்த மொழியெல்லாம் சேர்த்து இப்போ 15லேருந்து என்ன செஞ்சிருச்சு, 18 ஆயிருச்சு. அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை ஆயிருச்சு, 15லேருந்து 18 ஆயிருச்சு. அடுத்து பார்த்துட்டீங்கன்னா 73வது சட்ட திருத்தம். 73 அப்படிங்கிறது முக்கியமான சட்ட திருத்தம். என்ன செய்கிறோம், அட்டவணை 9 சேர்க்கிறோம். சாரி, பகுதி 9 9B வந்து என்ன, சாரி 9Aவை வந்து சேர்க்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா 11வது அட்டவணையை வந்து சேர்க்கிறோம். 11வது அட்டவணை என்னது, கிராம பஞ்சாயத்து சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? இது பார்த்துட்டீங்க அப்படின்னா 9 சேர்த்துருக்கிறது இதுதான் கிராம பஞ்சாயத்தை பற்றி சொல்லக்கூடியது. அதே மாதிரி 74வது சட்ட திருத்தம் ரொம்ப முக்கியமானது. 12வது அட்டவணையை சேர்க்குது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா 9A நகராட்சியை பற்றி சேர்க்கக்கூடியது எது அப்படின்னா இந்த 74வது சட்ட திருத்தம் தான். இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து 76வது சட்ட திருத்தம் 1990 இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு 69% இடஒதுக்கீடு பின்பற்றிட்டு இருக்கோம் இல்லையா, அதை கொண்டு வச்சது எங்கே அப்படின்னா இந்த 76வது சட்ட திருத்தத்தில் தான். 9வது அட்டவணையில கொண்டு வைப்போம். எந்த சட்ட திருத்தம்னு கேட்பாங்க, 76வது சட்ட திருத்தம். அடுத்து பார்த்துட்டீங்கன்னா 86வது சட்ட திருத்தம் ரொம்ப முக்கியமானது. 2002 கொண்டு வந்திருப்பாங்க. 6 முதல் 14 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து கல்வி கொடுப்பது பெற்றோரோட கடமை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா?
கடமையை வந்து பெற்றோர்களுக்கு சொன்னது. இது வந்து 86வது சட்ட திருத்தம் 2002. இது பள்ளி புத்தகத்திலே நேரடியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 92 2003 என்ன செஞ்சாங்க? புதுசாக ஆல்ரெடி இப்போ 18 இருக்குது, புதுசாக ஒரு 4 மொழியாக அலுவலக மொழியாக இணைக்கிறோம். 8வது அட்டவணையில் சேர்க்குறோம். என்னென்ன சேர்க்குறோம்? போடா, டோக்ரி, மைதிலி, சந்தாலி அப்படிங்கிற மொழியை சேர்த்து இப்போ 22 மொழியாக என்ன செஞ்சுட்டாங்க? உயர்த்தி வச்சுட்டாங்க. அடுத்து 96வது சட்ட திருத்தம் ஒடியாவை வந்து என்ன செய்யற, ஒடியா அப்படிங்கிற மொழியை வந்து ஒரியான்னு மாற்றி ஒரியா மொழியை 8வது அட்டவணையில் ஒடியா என்று உச்சரிக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து 97வது சட்ட திருத்தம். இந்த 97வது சட்ட திருத்தம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கூட்டுறவு சங்கம் நம்ம பார்த்தோம், பகுதி 9B வந்து சேர்க்கப்பட்டது கூட்டுறவு சங்கம். ஓகேங்களா? அதை பற்றி சொல்லக்கூடியது இந்த 97வது சட்ட திருத்தம் தான். 98வது சட்ட திருத்தம் ஹைதராபாத் கர்நாடக மண்டலத்தை மேம்படுத்துவதற்கு கர்நாடக ஆளுநருக்கு வந்து தரப்படும் அதிகாரம். 99 இந்திய தேசிய நீதி ஆணையத்தை நிறுவதற்காக வழங்கப்பட்டது. ஓகேங்களா? 99வது சட்ட திருத்தம். 100வது சட்ட திருத்தம் ரொம்ப முக்கியமானது. இந்த சட்ட திருத்தமானது இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையில் நில ஒப்பந்தத்தை பற்றி சொல்லக்கூடியது, LBA அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 101வது சட்ட திருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, GST பற்றி சொல்லக்கூடியது. ஒரே நாடு ஒரே வரி ஷார்ட்கட்லாம் சொல்லுவாங்க GST. ஓகேங்களா? அடுத்து 102வது சட்ட திருத்தம் பார்த்துட்டீங்க அப்படின்னா பின்தங்கிய வகுப்புகளின் தேசிய ஆணையம். ஓகேங்களா? பேக்வேர்டு கிளாஸஸ்க்கான தேசிய ஆணையம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து 103வது சட்ட திருத்தம் பார்த்துட்டீங்க அப்படின்னா EWSன்னு சொல்லக்கூடிய, அது பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு ஒரு 10% இடஒதுக்கீடு கொடுத்தது. ஓகேங்களா? இது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா 103வது சட்ட திருத்தம். ஸோ இந்த சட்ட திருத்தங்கள்லாம் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் கீழே நான் PDF கொடுத்துருக்கேன், அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கான ஷார்ட்கட்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக படிச்சிடலாம். ஆனால் இந்த பார்ட்ஸை பொறுத்தவரை நீங்கள் நிறைய ரிவிஷன் பண்ணணும். அடிக்கடி என்ன செஞ்சுக்கிட்ட அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இது ரெண்டே பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஓகே, இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you.